செம்பனார் கோவில் அடுத்து பரசலூர் நாகாத்தம்மன் கோவிலில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு திருவள்ளுவர் குலத்தினர் பூணூல் அணிந்து வழிபாடு. ஆடி மாதம் அமாவாசை முடிந்து ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் ஆவணி அவிட்டம் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். ஆவணி அவிட்டத்தில் பூணூல் அணியும் வைபவம், பூணூல் மாற்றுதல், புனித சடங்கு செய்தலை திருவள்ளுவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்வது வாடிக்கையாக உள்ளது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அடுத்து பரசலூர் ஊராட்சியில் நாகாத்தம்மன் கோவிலில் பரசலூர் ஒன்றிய குழு உறுப்பினரும் நாகாத்தம்மன் கோவில் அறங்காவலரும் மயிலாடுதுறை மாவட்ட தேமுதிக அவைத்தலைவருமான கே எஸ் கிருஷ்ணன் தலைமையில் நூற்றி எட்டு நாகை திருவள்ளுவர் குலத்தை சார்ந்தவர்கள் ஆவணி அவிட்டத்தை கடைபிடித்து வைதிக முறைப்படி பூணூல் அணியும் சடங்கு நடத்தினர். பின்பு காயத்ரி மந்திரத்தை ஓதி வழிபாடுகள் செய்தனர். வேத பாராயணம் செய்யவும் வேதங்கள் ஓதும் போது ஏற்படும் சொல் குற்றங்கள் பொருள் குற்றங்களை நீக்கும் சடங்காகவும் பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்றது. பழைய பூணூலை அகற்றிவிட்டு வேதியர்கள் வழிகாட்டுதல் படி மந்திரங்கள் ஓதி புது பூணூல் அணிந்து கொண்டனர். உபாகர்மா எனப்படும் பூணூல் அணிவது, வேத கல்வி ஆரம்பிப்பது இந்த நாளில் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு ஆலயங்களில் பூணூல் அணியும் சடங்கு ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நடைபெற்றது. இதில் நாகை திருவள்ளுவர் குல சமுதாய பொறுப்பாளர்கள் தலைவர் மாங்குடி பிரபாகரன், பொருளாளர் ஜோதி சிவா, இளைஞரணி செயலாளர் சரவணன், குருமார்கள் செந்தமிழ் அந்தணர், ஜோதிடம் ரத்னா அறிவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நான் இந்த மாவட்டம், இந்த மூன்று மாவட்டத்தை சேர்த்து இவங்க கூடலாம் பார்க்கக்கூடியதுல அவரை வந்து மிக மிகப்பெரிய மதிப்பாளரும் கூட. எனக்கு அவர் மாமா, அதனால அவருக்கு.